வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இந்த நல்ல நாளில் மாதா பிதா குரு தெய்வம் ஆசியுடனும் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் நவக்கோள்களின் ஆசியுடனும் இந்த நாள் இனிய நாளாக அமைந்து இன்றைய பதிவில் தேடல் 134இல் ஜோதிடமும் ஆன்மீகமும் விழிப்புணர்ச்சிக்கான பதிவில் கடந்த பதிவுகளான தடைகள், மீனராசியின் தடைகள் பகுதி 1 பார்த்தோம். இன்று தடைகள் 2 பற்றி நாம் இங்கு விரிவாக பார்ப்போம். மீனராசியில் 3 நட்சத்திரங்கள் இடம்பெற்ற போதிலும் பூராடம் குருவுடைய நட்சத்திரமும் உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரமும் மற்றும் விசாகம் புதனுடைய நட்சத்திரம் இருந்த போதிலும் இந்த 3 நட்சத்திரங்களின் பலன்கள் அதனதன் நட்சத்திரங்களின் மற்றும் மற்ற கோள்கள் அமர்ந்துள்ள இடங்களின் அடிப்படையில் சிறிது வித்தியாசமான மாறுதலுக்கான அடிப்படையில் பலன்கள் நடைபெறும். எனவே இந்த பதிவின் நோக்கம் மீனராசிக்கான லக்கணம் அல்லது ராசிக்கான பதிவுகள் ஆகும். எனது ஆழ்ந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த தடை என குறிப்பிடும் பகுதி என்னவெனில் தடை, மேலும் மீனராசியின் அதிர்ஷ்டங்களும் மற்றும் திறமைகளும் தடையாயிருப்பது எவை என்று கடந்த பதிவில் தடை 1 பதிவில் 7ஆம் பாவத்தை பற்றி கூறியிருந்தோம். 7ஆம் பாவமே நாம் ஒரு குடும்ப ஸ்தானத்தில் உள்ள நுழைவதற்கு முன் 7ஆம் பாவமான களத்திர ஸ்தானமே நம்முடன் கடைசி வரை பயணப்படும் ஒரு பயணம் ஆகும். எனவே ஒவ்வொருவரும் அந்த ஒரு 7ஆம் பாவம் களத்திர ஸ்தானம் அல்லது கணத்திர ஸ்தானாதிபதியினுடைய தடைகளை பற்றி நாம் விரிவாக இங்கு காண இருக்கின்றோம். ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் மீன லக்கணம் மீனராசிக்கு தடையாய் இருக்கும் ஒரு பிரச்சனை என்னவெனில் அமையக்கூடிய வாழ்க்கை துணைவியாகும். இது கடைசி காலம் வரை தொடர்ந்து வரும். அவரவர்களுடைய 7ஆம் பாவாதிபதி அல்லது 7ஆம் பாவகம் அல்லது சுக்கிரனுடைய நிலையை வைத்து அவருக்கு அமையும் வாழ்க்கை துணையை பற்றி நாம் முடிவு செய்யலாம். எனவே வாழ்க்கை துணை 7ஆம் பாவம் அமையது வைத்து அந்த மீனராசியின் முன்னேற்றங்களும் தடைகளும் திறமைகளும் அமையும் என்று கூறினால் மிகையாகாது. எனவே இந்த வகையில் ஒரு மீனராசியின் அன்பர்களுக்கு கடந்த பதிவுகளை நான் இதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டு உள்ளேன். முதல் முதல் காரணம், அவர் அவர்களுக்கு அமையக்கூடிய நட்பு பகை என்ற வகையில் பார்க்கும் பொழுது வாழ்க்கை துணைவி என்று சொல்லக்கூடிய ஒரு நபரின் மூலமாகவே அவருக்கு முன்னேற்றம் அமையும் அல்லது திறமை அல்லது பொருளாதாரம் அல்லது குடும்ப முன்னேற்றம் அமையும் என்று கூறினால் மிகையாகாது. எனவே ஏழாம் பாவாதிபதி அமையும் அல்லது நல்ல கிரகங்கள், சுபக்கோள்கள், தீய கோள்கள் அடிப்படையிலேயே ஒருவருடைய மனிதனுடைய வாழ்நாள், அதாவது பொருளாதாரம் மற்றும் குடும்பம் மற்றும் முன்னேற்றம் என அனைத்து வகையும் அமையும். சாதனையாளர்கள் பட்டியலில் நாம் நேரடி பேட்டியில் கூறியிருப்பதை அனைவரும் அறிந்தது. என்னுடைய முன்னேற்றம் என்னுடைய துணைவி, எனவே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என கூற்றின்படி ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் அல்லது திறமை அவனுக்கு ஒரு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்பது உண்மை. எனவே அந்த பெண் வாழ்க்கை துணைவியாகவோ அல்லது நட்பாகவோ அல்லது பார்ட்னராகவோ கூட இருக்கலாம். சில பேருக்கு தொழில் பார்ட்னராகவும் அமையலாம். சில பேருக்கு அவர்கள் வீட்டில் உள்ள தாயார் அல்லது சகோதரி அல்லது மனைவியாகவும் அமையலாம். அல்லது வெளி வட்டார நண்பர்கள் நட்புகள் மூலமாகவே அமையலாம். எனவே வாழ்க்கை துணை என்று கூறுவது மனைவியை கலத்திரத்தை மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாது என்ற உண்மை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த கலத்திரஸ்தானம் நட்பு என்று கூறுவது துணை அல்லது பார்ட்னர் என எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஒரு மனிதனுடைய முன்னேற்றமும் திறமையும் அவரவர்களுக்கு நட்பாக வரக்கூடிய வாழ்க்கை துணை அல்லது நட்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய தொழில் பார்ட்னர் அல்லது வேறு வகை நட்பு பெண்களாலே என்பது கூறினால் சாலச் சிறந்தது, மிகையாகாதது. எனவே எனது ஆய்வின் அடிப்படையில் இந்த ஒரு தடைகள் ஆக இருப்பது இவை. எனவே இந்த தொடர்ந்து இந்த பகுதியில் நாம் மீனராசியினுடைய தடைகள் அல்லது வளர்ச்சி அல்லது முன்னேற்றம் குறித்து தொடர்ந்து தடைகள் என்ற பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தேதியில் இன்றைய நாளில் மீனராசி தடைகள் இரண்டு பகுதியை நாம் இந்த பதிவில் பார்த்தோம். எனவே தொடர்ந்து ஆதரவளித்து வரக்கூடிய உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பயன்பெற அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும்.